Hey guys, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன்னா என்னோடய அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து என் மச்சான் பொண்ணுக்கு வந்து 1st birthday, ரொம்ப ஸ்பெஷலான பர்த்டே. நான் வந்தோடனே சாப்பாடெலாம் ரெடியாகி அங்கே வெளியில் டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருக்கும் கொடுக்க. ஸோ இவங்க தான் birthday girl. இவங்களை பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோஸில். இந்த மேடம்க்கு தான் பர்த்டே, ரொம்பவுமே ஸ்பெஷலான பர்த்டே. ஸோ மேலே தான் டெக்கரேட் பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க மேலே போய் பார்ப்போம். கண்டிப்பாக இந்த பாப்பாவுக்கு வந்து ஒரு விஷ் பண்ணிவிடுங்க, துவா செய்யுங்க. ஸோ டெக்கரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க சித்தியும் அவங்க அம்மாவும் தான் ஃபுல்லாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த குட்டி குட்டி க்யூட் ஃபோட்டோஸ் இது வந்து பாதி தான் ஒட்டியிருக்கு, பாதி ஒட்டலை, இன்னும் ஒன்றும் ரெடி ஆகலை. ஸோ நம்ம ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ட்டு பலூன் கொஞ்சம் அடித்து பார்த்தேன். அப்புறம் சாப்பிட வந்தாச்சு. இதுதான் birthday girl ட்ரெஸ்ஸு, பிஸ்தா க்ரீன். எனக்கு வந்து இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். அவங்க டெக்கரேஷன் ஐடியாஸ்லாம் நல்லா இருந்துச்சு. ரொம்பவுமே அழகாக ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இது தான் பர்த்டே கேர்ளோட பிக்சர், க்யூட் க்யூட் பிக்சர். வாங்க நம்ம பர்த்டே கேர்ளை போய் பார்ப்போம். இந்த இருக்காங்க நடுவில் இருக்காங்களா, அவங்க தான் birthday girl. ஸோ இன்னும் ரெடி ஆகலை. என் பொண்ணு ரெண்டு பேரையும் ரெடி பண்ணிட்டேன். ஸோ கெஸ்ட்லாம் வந்துடுவாங்களா, லேட் ஆகிடும், அதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. பாருங்கள் எப்படி பார்க்குறான்னு நடுவில் என்னடா ரெண்டு பேரையும் போட்டு நடுவில் நம்மளை விட்டாங்களே, இவ வேறு நசுக்குவாள் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே இருக்கா, தள்ளி வேற விட்றா வராதடி கிட்டன்னு. ஸோ கெஸ்ட்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அசர் டைம் வந்துருச்சு. நம்ம தொழுதுட்டு டச்சப் பண்ணிவிட்டு மேலே போகணும். தொழுதாச்சு. ஸோ மேக்கப் ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். மேக்கப் போட்டு இப்போ மேலே போக வேண்டியதான். எல்லோரும் வந்துட்டாங்க. ஸோ இதுதான் என்னோடய சாரீ. எடுத்தோடனே பப்ஸு தட்டை தூக்கிட்டு மேலே மாடிக்கு வந்தாச்சு. எல்லாருக்கும் கெஸ்ட்டுக்கெலாம் கொடுத்துட்டோம். பர்த்டேகளும் ரெடி ஆகிட்டாங்க. ஸோ அவங்க அம்மா வீட்டிலேருந்து எல்லோரும் வந்துட்டாங்க.
அப்புறம் காஃபி, பாதாம் பால் special, பாதாம் பால் special. ஸோ எல்லாருக்கும் கொடுத்துட்டு கேக் வெட்ட ரெடி ஆகிக்கிட்டு இருக்கோம். கேக்கை தான் காணோம். என் குட்டி பொண்ணு கீழே வந்துட்டா. துளு வந்து ஸோ மறுபடியும் என் கூடவே வந்துட்டாங்க. மகரிப் டைமும் வந்துடுச்சு. ஸோ அதுக்குள்ளே நம்ம ஃபேமிலியாக ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துப்போம் அப்படின்னு நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கேன். ஃபைனலி கேக் வந்தாச்சு. அதுவும் சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்துச்சு. அந்த தர்மாக்கோல் அதெல்லாம் அவங்க தான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பெயிண்ட் வேறு அடிச்சு க்ரீன் கலரில். ஸோ கேக் வெட்டுறாங்க. அவளை பாருங்களேன், அவங்க எல்லாம் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்கிறப்போ எல்லாரையும் பார்த்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டே மண்டே மண்டே ஆட்டுறப்போ அது ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு பார்க்குறப்போ. ஸோ எல்லோரும் ஃபேமிலியாக பிக்சர் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். இது வந்து ரிட்டன் கிஃப்ட்டு குட்டீஸ்ங்களுக்கு வந்து இது ரொம்பவுமே க்யூட்டாக இருந்துச்சு இந்த பவுச்சு. இதுக்குள்ளே வந்து எரேசர் அப்புறம் வந்து நோட் புக் அப்படி இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கு 3D டைப்பாக அது ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. எல்லாருக்கும் கேக்கு கொடுத்துட்டு அப்புறம் கிஃப்ட், ரிட்டன் கிஃப்ட் இதுதான் குட்டீஸுங்களுக்கெலாம். இது பெரியவங்களுக்கெலாம் ஹாட் பாக்ஸ் கொடுத்தாங்க. ஸோ எனக்கு இதுவும் ஹாட் பாக்ஸும் கிடச்சிச்சு. இந்த குட்டீஸ் ரிட்டன் கிஃப்ட் அது சாக்லேட் தீமில் இருக்குல்ல, அதுதான் அந்த எரேசர். அது ரொம்பவுமே க்யூட்டாக இருந்துச்சு. கேக் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு, டேஸ்டியாக. ஸோ எங்கள் பொண்ணு வந்து கொஞ்சம் அப்படியே போய் போய் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க கேப்பில். அந்த பாப் ஸ்டிக் இருக்குல்ல கேக்கு, அது வந்து ஐஸ்கிரீம் நினச்சிட்டு சாப்பிட போனால் நக்கி பார்த்தா அப்புறம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சா, கடிச்சு பார்த்துட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க வேணான்னு. ஸோ நம்ம வந்து ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னு இருந்த கேமராவை தூக்கி கீழே வச்சு அழகாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். பாப்பா பேர் வந்து சமிஹா ஃபாத்திமா. ஸோ நீங்கள் கண்டிப்பாக விஷ் பண்ணுங்க. என் பேர் என் குட்டி பொண்ணு வந்து வர்றாங்க அழுதுகிட்டே. இவளுக்கு வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டே ட்ரெஸ். என் பொண்ணு போட்டிருக்க ஃப்ராக் வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு ஆசையாக எடுத்தேன். அது வந்து அதிகமாக போட்டதில்லை, 1-2 டைம்ஸ் தான் போட்டிருக்கேன். ஸோ அது ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு, அதான் அதை போட்டு விட்டாச்சு. ஏன்னா வளர்ந்துட்டாங்க, 10ஆம் போயிடும். அதனால தான் நான் இப்போ செகண்ட் பர்த்டேக்கு இந்த பஃப் கவுனே வேணான்னு முடிவு பண்ணிட்டேன். இதோ இந்த ஹாட் பாக்ஸ் தான் ரிட்டன் கிஃப்ட்டுக்கு, இந்த ஹாட் பாக்ஸ் தான் பெரியவங்களுக்குலாம் எங்களுக்குலாம் தான் கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் குட்டி பாப்பாவுக்கு வந்த கிஃப்ட்டு. ரொம்பவுமே ப்ரீட்டியாக என்ன இருக்குன்னு தெரில, ஓப்பன் பண்ணல. ஸோ எனக்கு வந்து நெக்ஸ்ட் டே வந்து ஸ்கூல் இருந்துச்சு, அதனால் மார்னிங் கிளம்பிட்டேன். சீக்கிரமாகவே கிளம்பி ஸ்கூலில் கொண்டு போய் விட்டேன் கிளப்பி. ஸோ அழகான எங்கள் ஊரை, பச்சை பசேலென்று எங்கள் ஊரை பார்த்துக்கிட்டே அப்படியே வீட்டுக்கு போயாச்சு.
வீட்டுக்கு போய் என் பெரிய பொண்ணை ரெடி பண்ணி ஸ்கூல்லையும் விட்டுட்டேன். ஸோ அவ்வளோதாங்க, இதோட இந்த vlog முடிஞ்சுச்சு. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க. அந்த பாப்பாவுக்கு விஷ் பண்ணுங்கள். Tata, thank you.